Hello மக்களே, இன்றைக்கி நம்மளோட டக்கர் டேஸ்ட்டில் என்ன பார்க்க போகிறோன்னா, இது வரைக்கும் நம்ம இது இந்த இந்த டிஷ்ஷை பார்த்தது கூட இல்லை. இதோட ரெசிபி எப்படி பண்ணணும், இப்படி ஒன்று இருக்கா அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம பண்ணுறோம். நம்ம வந்து இப்போ மீன் கடைக்கு போயிருந்தப்போ ரோகு மீன் சொல்லிட்டு, சரி புதுசாக மீன் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு ரோகு மீன் ஒன்று வாங்கினோம். அதில் தான் இந்த முட்டை பேக் இருந்தது. அது போடட்டுமான்னு கேட்டாங்க. நாங்களும் சரின்னு போடுங்கன்னு சொல்லிட்டோம். வேஸ்ட் ஆகக்கூடாதுன்னு போடுங்கன்னு சொல்லிட்டோம். சரி, எப் வீட்டுக்கு வந்து பார்த்தா எப்படி பண்ணுறதுன்னு தெரில. யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்த்தப்போ நிறைய பேர் பண்ணி போட்டிருந்தாங்க. உண்மையுமே அதிசயமாக இருந்தது. அதை பார்க்க கழுவும்போது அதில் எவ்வளோ முட்டை, அந்த ரவுண்ட் ரவுண்டாக கண்ணாடி மாதிரி தெரியுது எல்லாமே முட்டை. ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். இதை வந்து நம்ம வந்து சுடு தண்ணியில் மஞ்சள் தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணி வச்சுட்டு ரொம்ப அழு சாஃப்டாக ஹேண்டில் பண்ணணும். வாஷ் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து இது ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான். பேன் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு கொஞ்சோண்டு சமையல் எண்ணெயும் ஊற்றிக்கலாம். ரெண்டும் கலந்த மாதிரி ஊற்றினீங்கன்னா டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். அதில் கொஞ்சோண்டு சீரகம் சீரகம் அப்புறம் வந்து நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயத்தை ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வ அதை வந்து ஆயிலே நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா அதுலேயே வணக்குங்க. வணக்கிட்டு நீங்கள் வேணும்னா இதில் தக்காளி யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு தக்காளி வேண்டாம், சும்மா ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே வந்து மிளகாத்தூளும் மஞ்சள் தூளும் மட்டும் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம வந்து கழுவி வச்சுருக்க இந்த மீன் முட்டையை எடுத்து நல்லா அதை இதில் போட்டு வ வடக்கல்ல போட்டு வதக்குறோம். வதக்கும் போது இது என்ன இதில் இருக்குன்னா, நம்ம வந்து நான் முட்டை கோழி முட்டை வந்து போட்டால் எப்படி வடக்கல்லலாம் பிடிக்கும் அந்த மாதிரி இருக்கும். கைவிடாமல் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு நல்லா கைவிடாமல் வதக்கணும். வதக்கிட்டு வதக்குனா நமக்கு வந்து மீன் இது வந்து நமக்கு கோழி முட்டை வறுத்தா எப்படி இருக்கும் அந்த இதுதான் இருக்குது. ஆனால் என்ன மீன் ஸ்மெல் இருக்குது. சாப்பிட்டு பார்த்தோம். அந்த முட்டை முட்டை பொரியல் எப்படி பண்ணுறோமோ அதே டேஸ்ட்டு தான். பட் வந்து நமக்கு வந்து அதில் முட்டை ஸ்மெல் வரும். இதில் வந்து மீன் மீன் ஸ்மெல் வருது. மீனோட ஃப்ளஷ் எப்படி இருக்குமோ அந்த ஸ்மெல் வருது. ட்ரை பண்ணி பார்த்தா உண்மையுமே சூப்பராக இருந்துச்சு. இதோட இதெல்லாம் செக் பண்ணி பார்த்தா நல்லது, உடம்புக்கு நல்லதுன்னாங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லி.